வணக்கம், welcome to Anubhuthi A I. Okay மக்கள், இது வரைக்கும் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் நாம வந்துட்டு வெபினார் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப லாஸ்ட் டூ வீக்கா இங்க வந்து புரோஜினிகள் இணைப்பு மற்றும் தலைமை பொறுப்பாளர்களை தேர்வு செய்யறது, இந்த வேலைகள்னால இந்த ரெண்டு வாரமா நம்ம இந்த வெபினார் கண்டக்ட் பண்ணல. ஓகே, இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நாம வந்துட்டு ஒரு நாலு விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்றோம். அதாவது முதல்ல இந்த புரோஜினின்னு சொல்றோம் இல்லையா, மெம்பர்ஸ். இப்ப இந்த புரோஜினிகள் யாரு? ரெண்டாவது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள். மூணாவது இந்த புரோஜினிகளுக்காக ஒரு ஒரு தாலுக் வைஸ் வந்துட்டு நாம வந்துட்டு லீடர் செலக்ட் பண்றோம் அண்ட் பிஏஓஸ் செலக்ட் பண்றோம், புரோஜினி அட்மின் ஆபீசர்ஸ் செலக்ட் பண்றோம். இவங்களுடைய ரோல் என்ன, புரோஜினிகளுக்காக இவங்க எடுத்துக்கிட்ட இவங்களுடைய ரோல் ஒரு ஒரு தாலுக் வைஸ் என்ன. ரெண்டாவது இந்த கம்யூனிட்டி பில்ட் பண்றதுக்காக நாம கொடுக்கிற வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் செயல்பாட்டு முறைகள், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ இந்த முதல்ல வந்துட்டு இந்த புரோஜினிகள் யாரு, நாம இதை பார்த்துடலாம். அதாவது இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியில வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் அரசாங்கத்தை நம்பி விவசாயம் நடத்தக்கூடிய மக்கள், தொழில் நடத்தக்கூடிய மக்கள், ஆஹ் பணியாளர்களா இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்ப அது போல இங்க வந்து அனுபூதி ஏஐ பிரைவேட் லிமிடெட்ல நாம மெம்பர்ஸா இங்க வந்துட்டு உள்ள ஆன்போர்ட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவும் அவங்களுடைய பரிணாமத்திற்காகவும் நாம வந்துட்டு ஒன்பது வகையான திட்டங்கள், இருபத்தி ஏழு வகையான பலன்கள் இதெல்லாம் ப்ரொவைட் பண்றோம். அப்போ முதல்ல இந்த புரோஜினிஸ் யாரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த புரோஜினிகள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, நல்ல அனுபவசாலிகள், நல்ல அறிவாளிகள் அண்ட் நல்ல திறமைசாலிகள், புத்திசாலிகள். அப்போ வெளியில இருந்து வரக்கூடிய மக்கள் முதல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க வந்து நாம வந்து பிசிக்கல் டெஸ்ட், ஸ்கில் டெஸ்ட் இதெல்லாம் கண்டக்ட் பண்ணி தான் இவங்களுக்கு வந்துட்டு இந்த திட்டங்கள் அவங்களுக்கு எது தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இதுக்கெல்லாம் வந்துட்டு அடோப் ஆகக்கூடிய மக்கள் புரோஜினிஸா உள்ள வராங்க. பப்ளிக்கா இருக்கக்கூடியவங்க கம்பெனியோடைய கமான்ஸ்மெண்ட்ஸ், ரெகுலேஷன்ஸ், இங்க ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இதெல்லாம் புடிச்சு புரிஞ்சு அவங்க முதல்ல இந்த லைஃப் ஸ்டைலுக்கு தன்னை அடோப் பண்ணிக்கிறாங்க. அப்போ முதல்ல வந்துட்டு புரோஜினியா உள்ள ஆன்போர்ட் ஆகி பிசிக்கல் டெஸ்ட், லலாடம்ங்கிற பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு தன்னை வந்துட்டு அடோப் பண்ணிக்கிறாங்க. செகண்ட் லெவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட். அந்த ஸ்கில் டெஸ்ட்ல நாம வந்துட்டு ஒரு உளவியல் தேர்வு நம்ம கண்டக்ட் பண்றோம். அவங்களுடைய வாழ்க்கை முறைய அவங்க எப்படி அணுகியிருக்காங்க, அனுபவம் சார்ந்து அணுகியிருக்காங்களா, இல்ல ஒரு அறிவு சார்ந்து அவங்க அணுகியிருக்காங்களா, இல்ல திறமை சார்ந்து அணுகியிருக்காங்களான்னு சொல்லிட்டு நாம வந்துட்டு ஒரு உளவியல் தேர்வு வச்சு அந்த உளவியல் தேர்வு மூலியமா இவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் முதல்ல பயன்பெறும், ஒரு அனுபவசாலினா என்ன திட்டங்கள் பயன்படுத்துறதுனால அவர் வந்து பரிணாமம் அடைய முடியும், ஒரு அறிவாளிகள் என்ன திட்டங்கள் பயன்படுத்தினா அவர் வந்து அடுத்த நிலைக்கு உயர முடியும் அப்படிங்கிறத நாம வந்து திட்ட வடிவம் கொடுத்திருக்கோம். அப்படி இந்த வாழ்க்கை முறைக்கு முதல்ல வந்துட்டு அடோப்பாக தயாரா இருக்கிறவங்க தான் புரோஜினிஸ். வெளியில வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள், தொழில் நடத்தக்கூடியவங்க, தென் ஜாபுக்கு போறவங்க, தென் நோயாளிகள், இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு வந்துட்டு எந்த இடம் கம்ஃபர்ட்டோ அதை தேர்வு செய்துக்கிறாங்க. இது காமன் பீப்புள்ஸ். ஆனா காமன் பீப்புள்ஸ்ல இருந்து Anubhuthi A I private லிமிடெட்ல யாரு வந்துட்டு புரோஜினியா வராங்க, ஒரு மெம்பரா யார ஆன்போர்ட் ஆகுறாங்க அப்படின்னா இந்த வழிமுறைகளுக்கெல்லாம் யார் தன்னை ஈடுபடுத்திக்க தயார் நிலையில இருக்காங்களோ அவங்கதான் புரோஜினிஸ். சோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு அனுபவசாலியா இருக்கக்கூடியவங்க அவங்களோட உழைப்பை சரியா பயன்படுத்தி அவங்க வந்துட்டு அறிவு நிலைக்கு உயரணும். அறிவாளிகளா இருக்கக்கூடியவங்க தன்னுடைய அறிவு நிலைய சரியா பயன்படுத்தி திறமைசாலியா உயரணும். இங்க வந்துட்டு அனுபவசாலிகள் அறிவாளி வேலைகளை செய்யறாங்க, அறிவாளிகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அனுபவசாலிகள் வேலைகளை செய்யறாங்க. அதனால இன்னைக்கு சொசைட்டில யாருமே அவங்களோட உழைப்ப அவங்க சரியான விதத்துல பயன்படுத்த முடியறது இல்லை. அப்போ முதல்ல இவங்க வந்து அனுபவசாலியா, அறிவாளியா, திறமைசாலியா இதை வந்துட்டு முதல்ல அவங்களுக்கே தெரியணும். நான் வந்து ஒரு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், நான் வந்து சிறந்த ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படிங்கிறது தெரியணும். தன்னோட பிரில்லியன்சி என்ன, இன்டெலிஜென்டா, நான் வந்துட்டு ஒரு இன்டெலிஜென்டா, இதெல்லாம் முதல்ல தெரியணும். சோ இது தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த திட்டங்களை பயன்படுத்தும் போது இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இங்க அனுபூதியில ஒரு புரோஜினியா ஓராண்டு காலம் பயணிக்கும் போது இவங்க வந்து அடுத்த நிலைக்கு உயர்றாங்க. இது இவங்கதான் புரோஜினிஸ். அந்த புரோஜினிஸ் எப்படி வந்துட்டு பரிணாமம் அடையணும், இதுக்கெல்லாம் நிறைய இங்க வந்துட்டு கமாண்ட்ஸ்மெண்ட்ஸ், ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம். ஒரு விவசாயத்தை இந்த முறையில பண்றதுனால அந்த விவசாயம் என்னைக்குமே தொழிலா ஒரு வியாபாரமா மாறாம தொழிலா இவங்களை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போகும். ஒரு தொழிலை, ஐ மீன் ஒரு பிசினஸ இந்த வகையில பண்ணும்போது இந்த பிசினஸ் அவங்கள அடுத்த நிலைக்கு உயர்த்தும்.
ஒரு ஜாப்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட திறமையை பயன்படுத்துறதுனால அவங்க எப்படி வந்து சர்வைவ் பண்ணிக்க முடியும், ரெண்டாவது நாளைக்கு வந்துட்டு இவங்க ஒரு பிசினஸ் ஓனரா எப்படி மாற முடியும், இப்படி நாம வந்துட்டு இந்த உளவியல் தேர்வு மூலியமா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ அடுத்து இந்த ஸ்கீம்ஸை இந்த வகையில அவங்கள பயன்படுத்த வைக்கும் போது அவங்க வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அடுத்த நிலைக்கு உயர்றாங்க. இது மூலியமா மனித பரிணாமம் நடக்குது. இவங்கதான் புரோஜினிஸ். இதுக்கெல்லாம் வந்துட்டு தன்னை இன்வால்வ் பண்ணிக்க தயாரா இருக்காங்க அப்படின்னா இவங்க தான் வந்துட்டு புரோஜினி, ஐ மீன் சந்ததிகள். ரெண்டாவது, இந்த புரோஜினிக்காக நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு ஒரு தாலுக் வைஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா லீடர்ஸ் அண்ட் பிஏஓஸ், தலைமை பொறுப்பாளர்கள் அண்ட் வந்துட்டு புரோஜினி அட்மின் ஆபீசர்ஸ், இவங்களை வந்துட்டு தேர்வு செய்துட்டு இருக்கோம். பிஏஓஸ் அப்படின்னா முன்னூத்தி பதிமூணு தாலுக்கால ஒரு ஒரு தாலுக்காக்கு இருபத்தி ஏழு எம்ப்ளாயிஸ் வீதம். அவங்க வந்துட்டு டோட்டலா எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு பிஏஓஸ் இருப்பாங்க, புரோஜினி அட்மின் ஆபீசர்ஸ் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் மேல அந்த இருபத்தி ஏழு பேருக்கு வந்துட்டு மேல லீடர்ஸ் இருப்பாங்க. ஒரு ஒரு தாலுக்காலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிஏஓ லீடர்ஸ் இருப்பாங்க. அப்ப இந்த தலைமை பொறுப்பாளர்கள் அவங்களுடைய ரோல் என்ன, and P A Os progeny admin officers இவங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா புரோஜினிஸோடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, இந்த பயனாளிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக தான் இந்த லீடர்ஸும் புரோஜினி அட்மின் ஆபீசர்ஸும் வராங்க. அப்ப லீடர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ என்னுடைய வாழ்க்கை முறைய என்னுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த நிலைக்கு நான் கொண்டு போகணும் அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு பயனாளி. ஆனா என்னுடைய தாலுக்கால இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், தனிநபர் வாழ்க்கைய நம்ம வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு ஒருத்தர் முயற்சி பண்றாரு அப்படின்னா தலைமை பொறுப்பாளர். அந்த தலைமை பொறுப்பாளர் மூலியமா தான் அந்த தாலுக்கால இருக்கக்கூடிய விவசாயிகள் தடையில்லாம தன்னுடைய விவசாயத்தை நடத்த முடியும். தொழிலாளர்கள் அவங்க வந்து தொழில் பண்ணணும் அப்படின்னா சரியான முதலீடு வாங்கி அவங்க தொழிலை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போக முடியும். அதனால அந்த தாலுகாவே வளர்ச்சி பாதையை நோக்கி போகுது. வேலைக்கு போறவங்க, அதே போல படிச்ச இளைஞர்கள் வேலை இல்லாம இருப்பாங்க. இல்ல வேலைக்கு போயும் சரியான ஊதியம், குறைந்த ஊதியத்துல வந்துட்டு வேலை செய்யறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நபர்கள் தன்னை தன்னுடைய அறிவை சரியான நிலையில அவங்க பயன்படுத்தி எப்படி அவங்க வாழ்வாதாரத்தை வந்துட்டு மேம்படுத்தணும், அதற்காக வந்துட்டு தலைமை பொறுப்பாளர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க. அதே போல அந்த தாலுக்கால வந்துட்டு ஆஹ் எவ்வளவு குழந்தைகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா கல்வி கட்டணம் செலுத்த முடியாம அவங்க பெற்றோர்கள் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. நோயாளிகள் சரியான ட்ரீட்மெண்ட் இல்லாம சிரமப்படுறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இந்த த ஒவ்வொரு தாலுக்கால இருக்கக்கூடிய தனி நபர் முன்னேற்றத்துக்காக உழைக்கிறதுக்காக தலைமை பொறுப்பாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கதான் சரியான நபர்களை தேர்வு செய்து அந்த நபர்களுக்கு Anubhuthi A I provide பண்ணக்கூடிய அந்த நைன் ஸ்கீம் டுவெண்ட்டி செவன் பெனிஃபிட்ஸை சரியா கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா கம்பெனி வந்துட்டு திட்டங்களை கொடுக்கறதுக்கு தயார் நிலையில இருக்கு, கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இது யாருக்கு போகணும் அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த தாலுக்கால இருக்கக்கூடிய ஒரு லீடர்ஸ் தான் கரெக்டா வந்து சென்சஸ் எடுத்து வைப்பாங்க. எங்க ஏரியால இவ்வளோ தொழில் வளர்ச்சி ரொம்ப குறைவா இருக்கு, விவசாயம் தடையா இருக்கு, நீர் ஃபெசிலிட்டி இல்ல, அவங்களுக்கு தொழில் உபகரண ஃபெசிலிட்டி இல்ல, விவசாயம் சரியா நடக்கிறது இல்ல, இளைஞர்கள் வந்துட்டு வேலைக்கு போறது இல்ல, சோ எங்களுடைய கிராமம் எங்களுடைய தாலுகா இன்னும் வந்துட்டு ஒரு டவுனான நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறத யாரு வந்துட்டு சரியா கணக்கிட்டு சரியான நபர்களை காட்ட முடியும் அப்படின்னா கண்டிப்பா தலைமை பொறுப்பாளர்களால மட்டும்தான் முடியும். அப்ப அந்த மாதிரியான தலைமை பொறுப்பாளர்களை நாம உள்ள வந்துட்டு ஆன்போர்ட் பண்ணி அந்த தலைமை பொறுப்பாளர்கள் எப்படி வந்துட்டு புரோஜினிஸ்க்கு சரியான திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்காக நாம வந்துட்டு இருபத்தி ஏழு எம்ப்ளாயிஸ், ஒரு ஒரு தாலுக்காலே இருபத்தி ஏழு எம்ப்ளாயிஸ், இவங்க தான் PROGENY அட்மின் ஆபீசர்ஸ். இப்ப இந்த PROGENY அட்மின் ஆபீசர்ஸ் உடைய ரோல் என்ன? தலைவர்கள் சரியான நபர்களை, திட்டங்கள் எந்தெந்த திட்டங்கள் யார் யாருக்கு தேவையோ அதுக்கு சரியான நபர்களை தேர்வு செய்யறாங்க. அதுல அந்த ஒரு ஒரு திட்டத்துல எவ்வளவோ வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். விவசாயத்துல அப்படின்னா த்ரீ பெனிஃபிட்ஸ் இருக்கு. தொழில் அப்படின்னா அதுல வந்துட்டு டூ டைப் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐ மீன் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அதே போல வந்துட்டு கலைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றுலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் இங்க இருக்கு. அதுல எல்லாம் ஒரு த்ரீ டைப் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை எப்படி அவங்க பெற முடியும், எப்படி பயன்படுத்திக்க முடியும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வாங்கி அவங்க ரிட்டர்ன் எப்படி செலுத்தணும், லீடர்ஸ் கொடுத்த ஆஹ் மக்கள் வந்துட்டு சரியான நபர்களா, அவங்களுக்கு வந்துட்டு பேசிக்காவே அந்த நீடு இருக்கா, அவங்களுக்கு தேவையான இன்னும் வந்துட்டு அந்த அறிவு பற்றாக்குறை, இந்த புரோஜினிகளுக்கு நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலா தெரியாது, அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறது, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது, வெரிஃபிகேஷன் பண்றது, இதெல்லாம் ஒரு PROGENY அட்மின் ஆபீசர்ஸ் இவங்களுடைய ரோல். இவங்க தான் அந்த எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு எம்ப்ளாயிஸும் இந்த ஒர்க்கை தான் வந்துட்டு பண்றதுக்கு தயாரா இருக்காங்க.
அவங்களுக்கு மேலும் வந்துட்டு இப்ப எம்ப்ளாய்மெண்ட் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் வந்துட்டு PROGENY admin officers வந்துட்டு இப்ப எடுத்துட்டு இருக்கோம். இவங்களுடைய ரோல் இதுதான். அப்போ ஒரு ஒரு தாலுக்கால இருக்கக்கூடிய சந்ததிகள் புரோஜினிகளுக்காக லீடர்ஸ் வந்துட்டு தேர்வு செய்யறோம். பிஏஓஸ் PROGENY admin officers அங்க வந்துட்டு ஒர்க் பண்றாங்க. அப்ப சரியான நபர்களை தேர்வு செய்யறது லீடருடைய வேலை. அந்த சரியான நபர்களுக்கு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கைட் பண்ணி அவங்க வாழ்க்கையில வந்துட்டு அடுத்தடுத்த நிலைக்கு செல்வதற்கு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து ஒரு உற்ற தோழனாக அவங்க வீட்டுல ஒரு நபரா PROGENY admin officers அந்த தாலுக்காலே இருக்காங்க. இது மூலியமா புரோஜினிகள் ஐ மீன் சந்ததிகள் அவங்க வந்துட்டு விவசாயம் பண்ணாலோ தொழில் பண்ணாலோ இல்ல தொழில் பண்ணணுங்கிற ஐடியால இருந்தாலோ இல்ல ஸ்டார்ட் பண்ண தொழிலை இன்னும் மேம்படுத்தணும்னாலோ தற்காப்பு கலைகள் கத்துக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், ஒரு பேஷண்டா இருக்காங்க தன்னுடைய நோயை தீர்த்துக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், இப்படி அவங்களுக்கு வந்துட்டு என்ன அவங்களுக்கு திட்டம் சார்ந்து இருந்தாலும் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த புரோஜினிகளுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுனால ஒரு அனுபவசாலிகள் அடுத்த நிலைக்கு போறாங்க, அறிவாளிகள் திறமைசாலிகளா மாறுறாங்க. அப்ப இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தருடைய அனுபவமும் அறிவும் திறமையும் சரியா பயன்படுத்துறதுனால, ஏன்னா அனுபவசாலிகளுடைய தன்மையை யாரும் முழுமையா பயன்படுத்துறது இல்லை. அறிவாளிகள் எப்படியா இருந்தாலும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி முன்னேறுறாங்க. ஆனா அனுபவசாலிகள் தன்னுடைய அனுபவத்தை சரியான முறையில கொடுக்க முடியல. அப்ப அனுபவசாலிகள் அவங்களும் தன்னுடைய உழைப்பினால முன்னேறணும், அறிவாளிகள் தன்னுடைய அறிவின் உழைப்பினால முன்னேறணும், திறமைசாலிகளும் வந்துட்டு முன்னேறணும். அதுதான் வந்துட்டு அனுபூதி ஏஐயோடைய நோக்கம். இதனால மனித பரிணாமம் நடக்கும். அப்போ முதல்ல வந்துட்டு நம்ம என்ன பார்த்தோம், புரோஜினிகள் யாரு, ரெண்டாவது அந்த புரோஜினிகளுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். லீடர்ஸ் அண்ட் பிஏஓஸ் இவங்களுடைய ரோல் என்ன. இப்ப புரோஜினிகளுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள், புரோஜினிகளுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் நாம வந்துட்டு ஒரு ஒரு வெபினார்லயும் நம்ம வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். Nine type benefits and twenty seven sorry nine type schemes and twenty seven benefits. விவசாயம் பண்ணக்கூடிய மக்களுக்கு மும்மாரிங்கிற திட்டம், தொழில் பண்ணணும் இல்ல ஜாபுக்கு போகணும்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு கருவூலம் அப்படிங்கிற திட்டம், தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கணும், தன்னுடைய நோய் தீர்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு முப்புங்கிற திட்டம், தற்காப்பு கலைகள் கத்துக்கணும்னா களரிங்கிற திட்டம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணும், நீதி நிர்வாகம் ஆட்சித்துறையில வரணும் அப்படின்னா அவங்களுக்கு திருவாகிய நான் ஐ மீன் Mr.i அப்படிங்கிற திட்டம், அதே போல வந்துட்டு இந்த பாழடைந்த ஆலயங்கள் திருப்பணி செய்துக்கணும். நம்ம ஊர்ல வந்துட்டு பழம்பெரும் பாழடைந்த ஆலயங்களை மறுகட்டமைப்பு செய்யணும், ட்ரஸ்ட் ரன் பண்ணக்கூடியவங்க. தென் வந்துட்டு பிலாசபிய நாம ஒரு பிலாசபியை ஃபாலோ பண்ணியிருக்கோம், இல்ல வந்துட்டு நாமளே ஒரு பிலாசபியை உணர்ந்திருக்கோம், அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு அனுபூதிங்கிற திட்டம். இந்த மாதிரி இங்க வந்துட்டு ஒன்பது வகையான திட்டங்கள் ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கைய மேம்படுத்துவதற்கு. அனுபவசாலிகள், அறிவாளிகள், புத்திசாலிகள், இப்படிதான் வந்துட்டு மனித இனம் பிரிஞ்சு இருக்கு. அப்ப இவங்க எல்லாருமே தன்னுடைய நிலையை சரியா பயன்படுத்தி அடுத்த நிலைக்கு போறதுக்கான வழிவகைகள் தான் இந்த ஒன்பது ஸ்கீம். இந்த ஒன்பது ஸ்கீம்லயே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கீம்லயும் இருக்கக்கூடிய மூணு மூணு பெனிஃபிட்ஸ் வீதம் டுவெண்ட்டி செவன் பெனிஃபிட்ஸ் இதுக்குதான். நாலாவது, இதற்காக நாம வந்துட்டு எப்படி கம்யூனிட்டி பில்ட் பண்ணியிருக்கோம், இந்த கம்யூனிட்டி வளர்ச்சிக்கு நாம அந்த செயல்பாட்டுக்கு நம்ம என்னெல்லாம் செய்திருக்கோம் அப்படிங்கறத இப்ப பார்க்க போறோம். இந்த கம்யூனிட்டி வளர்ச்சி, இந்த கம்யூனிட்டி வளர்ச்சிக்காக, ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். இவங்க சொல்ற திட்டம்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க ஒரு ஒரு தாலுக் வைஸ் வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு பல கோடிகள் தேவைப்படுமே, இதை எதுக்காக Anubhuthi AI செய்யணும், இதுக்கெல்லாம் ஃபண்ட் எங்கிருந்து இப்படிங்கிற கேள்விகள் வந்துட்டு மக்களிடையே நிறைய வந்துட்டு எழும்பிட்டு இருக்கும். கண்டிப்பா அந்த கேள்விக்கெல்லாம் வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த நிகழ்ச்சியும் கூட. ஏன்னா நாம வந்துட்டு சரியான நபர்களை தேர்வு செய்து நாம எப்படி இன்வெஸ்ட் பண்றோமோ, இப்ப தொழில்துறை சார்ந்து, விவசாயம் சார்ந்து, விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே விவசாயம் பண்றீங்க அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. அந்த விவசாயத்தை இந்த முறையில பண்றியா அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி அதன் மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட். தொழில்னா இந்த முறையில நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன்னா ஒரு நூறு பேர்ல தொழில் வந்துட்டு மக்களுடைய அடிப்படை தேவை பொறுத்து பண்றவங்க வந்துட்டு ஒரு குறைவான மக்கள். சரியான நபர்களா அந்த நூறு பேருமே இருந்தாலும் நமக்கு ஒண்ணும் கவலை இல்லை, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண முடியும். ஆனா மக்களுடைய அடிப்படை தேவை பொறுத்து அந்த இன்வ அந்த தொழில் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நாம வந்து வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்படி எல்லாமே நம்ம செய்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம சரியான நபர்களை எப்படி தேர்வு செய்து நாம இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வழங்குறோமோ, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக நம்மளுடைய பிரைம் ப்ரோஜனிஸ் பல்லாயிரம் கோடி அனுபூதி ஏஐல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை தான் நாம வந்துட்டு சரியான நபர்களை தேர்வு செய்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்காக நாம வந்துட்டு பல துறை சார்ந்து இங்க இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு நாம இன்வெஸ்ட் பண்றோம்.
இதுல இந்த விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், தொழில் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இப்படி எல்லாமே வந்துட்டு முதலீடுகளா நம்ம வந்துட்டு செய்யறோம். சில விஷயங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆரோக்கியம் சார்ந்து, அதே போல கல்வி கட்டணம், இதெல்லாம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸா நம்ம கொடுக்கல, இது வந்துட்டு நலத்திட்ட உதவிகளாகவும் நம்ம கொடுக்குறோம். சோ இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது பப்ளிக்ல இருந்து இங்க வந்துட்டு ஒரு புரோஜினியா இணையறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை தரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்களாங்கிறத முதல்ல வந்துட்டு அவங்க ஆன்போர்ட் ஆகி இதுல இந்த பிசிக்கல் பிசிக்கல் டெஸ்ட் அண்ட் வந்துட்டு ஸ்கில் டெஸ்ட் இதுல எல்லாம் அவங்க இன்வால்வ் ஆகும் போதே இவங்க வந்து நம்மளுடைய புரோஜினிஸ். அப்ப இவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நாம இன்வெஸ்ட் பண்ண முடியும் முடியும் அப்படிங்கிறதுக்காக பலவித கட்டத்துல அவங்களுக்கு வந்து ஸ்க்ரூட்னிங் பண்ணி குரூஷியரா அவங்கள வாட்ச் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு சரியான வகையில அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்றோம் நம்ம. எந்த இடத்துலயும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எந்த இடத்துலயும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு ஃபண்டா போகாது. அவங்க ஒரு தொழில் பண்றாங்க, அந்த தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு என்ன அந்த தொழில் நடத்துறதுக்கு ப்ரொவிஷனல்ஸ் தேவை. அதே போல குழந்தைகள் கல்வி கட்டணம் செலுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு டைரக்டா வந்துட்டு ஸ்கூல் காலேஜஸ்ல போய் அவங்களுக்கு வந்துட்டு ஃபீஸா வந்துட்டு செலுத்துறது. நோயாளிகளுக்கு மருத்துவ சேவை, மருத்துவ துறையிலேயே வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு என்ன அந்த உப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு த்ரீ டைப் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதுல வந்து தொடர் சிகிச்சை, விபத்து, தென் சர்ஜரி, அறுவை சிகிச்சை. அப்ப இதை சார்ந்து அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டைரக்டா வந்துட்டு அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல நாம வந்துட்டு பணம் கட்டுறது. அதே போல விவசாயத்துக்கு அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி வேணும், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து தொழில் உபகரணாவோ இல்ல ஆள் பற்றாக்குறையாவோ என்ன தேவைப்படுதோ அதை வந்துட்டு ஃபில் பண்ணி கொடுக்கறது. ஸோ எங்கேயுமே வந்துட்டு இந்த இடத்துல ஃபண்டா வந்துட்டு போறதுக்கு வேலை இல்லை, எல்லாமே அவங்களுக்கு ப்ரொவிஷனலா மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய பயனாளிகள் பெற முடியும். ஸோ இதை பயன்படுத்துறதுனால இவங்க அடுத்த நிலைக்கு உயர முடியும். அப்போ புரோஜினிகள் யாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த புரோஜினிகளுக்காக ஒரு ஒரு தாலுக்காலையும் வந்துட்டு லீடர்ஸ் அண்ட் பிஏஓஸ் என்ன ரோல் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. புரோஜினிகளுக்காக கொடுக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தென் புரோஜினிகள் இந்த கம்யூனிட்டிக்காக நாம வந்துட்டு என்ன செயல்பாடு முறை, வளர்ச்சிக்காகவும் செயல்பாட்டு முறைக்காகவும் நாம என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், யார் இதுக்கெல்லாம் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இப்படிதான் இந்த Anubhuthi A I private limited PROGENY கம்யூனிட்டியை நாம வந்துட்டு உண்டு பண்ணி அந்த கம்யூனிட்டியை இன்னைக்கு வளர்ச்சி பாதையில நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தலைமை பொறுப்பாளரா இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு தாலுக்கால இருக்கக்கூடிய மக்களின் நன்மதிப்பை பெற்றுட்டாங்க அப்படின்னா நாளைக்கு இவங்க வந்துட்டு அரசியல்லையும் ஈடுபடலாம்.
இதுதான் அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவா கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். அவர் வந்துட்டு அங்க லீடரா வந்துட்டு செயல்படுறதுனால அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சன்மானம் ஊதியம் பெறுவாங்க. அது இல்லாம அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டா நாளைக்கு வந்துட்டு அவங்க எலெக்ஷன் எப்ப நடந்தாலும் அந்த எலெக்ஷன்ல ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாவோ எம்பி கேண்டிடேட்டாவோ அவர் வந்து தன்னை நாமினேஷன் தாக்கல் செய்துக்கலாம். அதுக்கு பேக் எண்ட்ல அவங்களுக்கு தேவையான அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்க ஒரு தலைமை பொறுப்பாளரா செயல்பட்டிருந்தா, அதை கவனிக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்பட்டிருந்தா அவருக்கு தேவையான பேக் எண்ட் சப்போர்ட், அவர் எலெக்ஷன்ல வெற்றி பெறுவதற்கு, அந்த தாலுகால வெற்றி பெறுவதற்கு தேவையான hundred percent support Anubhuthi A I இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு மக்களை வந்துட்டு நாம குறை கூறிட்டு இருக்கோம். மக்கள் வந்துட்டு பணத்துக்காக தன்னுடைய ஓட்டை வந்து சேல் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்களை குறை சொல்றோம். ஆனா மக்கள் வந்துட்டு நிரந்தர தீர்வை கண்ணுல பாத்துட்டாங்க அப்படின்னா தற்காலிக தீர்வை வந்துட்டு நாட மாட்டாங்க. அது வந்துட்டு அவங்களுடைய மிஸ்டேக் கிடையாது. அப்போ நிரந்தர தீர்வா வந்துட்டு பாத்தீங்கன்னா தலைமை பொறுப்பார்கள் பொறுப்பாளர்கள் ஒரு ஒரு தாலுக்கால இருக்கும்போது மக்கள் மீண்டும் வந்துட்டு அவங்களுடைய ஓட்டை கொண்டு போய் வந்துட்டு விற்க வேண்டிய அவசியம் இருக்காது. தன்னுடைய வாழ்க்கையை மாத்துறவங்கள ஒரு மனிதன் பாப்பானா, இல்ல இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கிடைச்சா போதும் அப்படிங்கிறத வந்து சிந்திப்பாங்களா? என்னுடைய நோயை இவங்க தீர்த்தாங்க, எனக்கு வேலை கிடைச்சதுக்கு இந்த தலைவர் தான் காரணம், இன்னைக்கு விவசாயம் நான் பண்ணிட்டு இருக்கேன்னா அது காரணம் இந்த தலைவர் தான் அப்படிங்கிறது இருக்கும் மத்தியில யார் பணம் கொடுத்தாலும் அங்க செல்லாது. அப்போ ஒரு த தலைமை பொறுப்பாளர் அந்த இடத்துல அந்த தாலுக்கால ஒரு நன்மதிப்பை பெற்றுவாரு. இந்த நன்மதிப்பை நாளைக்கு அவருடைய அரசியல் செல்வாக்குக்கு பயன்படுத்த முடியும். அதுக்கு தேவையான பேக் அண்ட் சப்போர்ட், அவர்கிட்ட சரியான சித்தாந்தம் இருக்கு அப்படின்னா அவர் கண்டிப்பா நாளைக்கு வந்துட்டு அரசியல்ல வெற்றி பெறுவார். அதுக்கான பேக் அண்ட் சப்போர்ட்டா வந்துட்டு Anubhuthi A I என்னைக்குமே இருக்கும். இது மிகப்பெரிய கம்யூனிட்டி. உலகத்துல எட்நூறு கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்த பூமியில அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கோடி மக்கள் அறியாமை இல்லாம, இயலாமை இல்லாம, ஒரு பொறாமை இல்லாம எப்படி வந்துட்டு ஒரு அறம் ஞானம் தர்மமா வந்துட்டு எப்படி வாழணும், ஒரு நேர்த்தியா தெளிவா திறமையா எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக உண்டு பண்ணப்பட்டதுதான், உருவாக்கப்பட்டதுதான் இந்த Anubhuthi A I private limited community, Progeny community. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மும்முனையில இங்க வந்துட்டு இருக்காங்க. மும்முனையில வந்துட்டு நாம செயல்படுறோம். Anubhuthi A I திட்டங்கள் மட்டும்தான் வழங்குது. ஆனா ஒரு ஒரு தாலுக்காலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதை பெறுவதற்காக புரோஜினிகள் இருக்காங்க. அவங்க புரோஜினிகள் தானா, அவங்களுக்கு சரியான நபர்களா அப்படின்னு தேர்வு பண்றதுக்கு லீடர்ஸ் இருக்காங்க. அந்த சரியான நபர்களுக்கு சரியான திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பிஓஸ், புரோஜினி அட்மின் ஆபீசர் செயல்படுறாங்க.
சோ இங்க கம்பெனியில வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த திட்டங்கள் எல்லாம் பயன்படுத்துவதற்கு நாம வந்துட்டு நிறைய கமாண்ட்ஸ்மெண்ட்ஸ், ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு பின்பற்ற வைக்கிறோம். இதனால மக்கள் வந்துட்டு நல்ல அனுபவசாலியா இருக்கக்கூடியவங்களும் தன்னோட உழைப்பை கொடுத்து வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறாங்க. அவங்க நாளைக்கு அடுத்த நிலைக்கு அறிவாளியா ப்ரமோட் ஆகுறாங்க. அறிவாளியா இருக்கக்கூடியவங்க நல்ல வந்துட்டு அவங்களுடைய ஆளுமைய, திறமைய வந்துட்டு வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. வாழ்க்கை தரத்தை வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற நினைக்கணுங்கிறவங்க அனுபவசாலிகள். மற்றவர்களுக்காக தன்னுடைய திறமையை கொடுக்கறதுக்காக இருக்கிறவங்க அறிவாளிகள். தன்னுடைய கடமை உணர்ந்து செய்வதற்கு இருக்கிறவங்க திறமைசாலிகள். அப்ப இந்த மாதிரி ஒரு அனுபவசாலி தன்னுடைய அனுபவத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக்கணும். மற்றவர்களுடைய நம்மளுடைய நலன் மாதிரி, நம்மளுடைய குடும்ப நலன் மாதிரி மற்றவங்களுடைய நீ நீடையும் தேவைகளையும் தன்னுடைய திறமை கொண்டு பூர்த்தி செய்யணும் அப்படின்னு வர்றவங்க அறிவாளிகள். அதே போல இந்த உலகத்துல நாம ஒரு டியூட்டியை செய்து முடிக்கணும், அதுக்கு தகுந்த திறமை நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, that mean ruler. So இந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா அனுபவசாலிகள், அறிவாளிகள், திறமைசாலிகள், ஐ மீன் புத்திசாலிகள், இவங்க எல்லாருமே தன்னுடைய ரோலை முழுமையா பயன்படுத்துவதற்கு இங்க Anubhuthi AI ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி இருக்கு. அதுதான் PROGENY குழுமம். அவங்கதான் புரோஜினிகள், பொதுமக்கள் புரோஜினிகள் கிடையாது. தன்னுடைய வாழ்வாதாரத்தை தான் அனுபவத்தை கொண்டு முன்னேற்றணும்னு நினைக்கிறவங்க தான் புரோஜினிகள். மற்றவர்களுடைய தேவைய தன்னுடைய அறிவை கொண்டு முன்னேற்றணும், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் புரோஜினிகள். தன்னுடைய திறமையை வந்துட்டு இந்த தன் திறமை கொண்டு இந்த உலகத்துல ஆளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க புரோஜினிகள். அப்படி இருக்கக்கூடிய அனுபவசாலி, அறிவாளி, புத்திசாலி இவங்க தான் வந்துட்டு Anubhuthi AI பிரைவேட் லிமிடெடோடைய PROGENY community. இந்த PROGENY கம்யூனிட்டிக்காக நாம வந்துட்டு லீடர் செலெக்ஷன், ஒரு பக்கம் PAO செலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இவங்களுக்காக பல்லாயிரம் கோடி நம்மளுடைய பிரைம் புரோஜினிஸ் Anubhuthi ஏஐல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சரியான நபர்களுக்கு நம்ம பயன்படுத்துறோம். ஓகே, இதுல உங்களுக்கு வந்துட்டு எதுவும் கேள்விகள் இருக்கு, ஐயப்பாடுகள் இருக்கு, உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. ஆல்ரெடி வந்துட்டு ஒரு ஒரு ப்ரோக்ராம்லயும் நம்ம சொல்லியிருக்கோம், இங்க வந்துட்டு புரோஜினியா ஜாயின் பண்ணோம், ஒரு லீடர்ஷிப்க்கு வந்துட்டு லீடர்ஷிப் செலெக்ஷன் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு, அதுல தன்னை இன்பில்ட் பண்ணிக்கணும். PAO செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, ரெக்ரூட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு வந்து நீங்க வந்து ரெஸ்யூம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் லிங்க் இருக்கு, அதெல்லாம் வந்துட்டு பயோல போய் பாருங்க.
தென் நம்மளுடைய contact number seven double four eight three zero triple eight four. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து ஒரு பயனாளி, ஐ மீன் நான் மெம்பரா வர்றதுக்கு இருக்கேன், நான் வந்துட்டு இப்போ இந்த திருவாகிய நான் கேம்பெயின் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த மிஸ்டர் ஐல வந்துட்டு காம்படேட் பண்ண இருக்கேன், ஐ மீன் லீடர் செலெக்ஷனுக்கு வந்துட்டு என் பேர் கொடுக்கணும், இல்ல நான் வந்துட்டு ஒரு பிஏஓவா வந்துட்டு வரணும், PROGENY அட்மின் ஆபீசரா. இந்த PROGENY அட்மின் ஆபீசர்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் தாலுக், யாருமே வந்துட்டு ஆபீஸ்ல போய் இங்க வந்து ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். சம்டைம் அவங்களுக்கு ஃபீல்டு ஒர்க்கும் வரும் அந்த தாலுக்கால மட்டும், அவங்க எந்த தாலுக்கால இருக்காங்களோ அங்க மட்டும். அப்போ இது எல்லாமே வந்துட்டு நீங்க செட்ரைட் பண்ணிக்க நீங்க வந்துட்டு ஒரே நம்பருக்கு கால் பண்ணலாம். அதுல இருந்து நாம வந்துட்டு இங்க இருக்க டெக்னீஷியன்ஸ் அதை பிரிச்சுக்குவாங்க. நீங்க வந்துட்டு மிஸ்டர் ஏக்கு வந்துட்டு காம்படேட் பண்ண இருக்கீங்களா, இல்ல பிஏஓஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்துட்டு உங்க ரெஸ்யூம் கொடுக்கணுமா, இல்ல நீங்க பயனாளியா வரணுமா, அதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கைட் பண்றதுக்கு இங்க டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்க வந்துட்டு seven double four eight three zero triple eight four இந்த நம்பருக்கு நீங்க கூப்பிடுங்க. ஓகே, எவ்ரி வீக் இன்னும் வந்துட்டு இது கடல் மாதிரி இன்னும் நிறைய விஷயம் நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த PROGENY குழுமத்துக்காக விவசாயம் சார்ந்து அப்படின்னா விவசாயத்துல உற்பத்தி இருக்கு, மதிப்பு கூட்டு பொருளா மாத்துறது, ப்ராசஸிங் அண்ட் மார்க்கெட். இதுல இந்த பிசினஸ் செக்டர் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், கருவூலத்துக்கு எப்படி பண்ணியிருக்கோம், இலக்கணத்துல வந்துட்டு எஸ்பெஷலி பெண்களுக்காக நாம வந்துட்டு ஒரு தொழில் உதவி பண்றோம். அது முதலீடு மட்டும் இல்ல, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தொழில் உதவியாவும் இருக்கு. இதெல்லாம் எப்படிங்கிறது நீங்க வந்துட்டு இன்னும் நிறைய என்கொயரி பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த அப்டேஷன் ஒவ்வொரு வாரமும் நீங்க வந்து என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத நீங்க வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணீங்கன்னா தான் அதை பத்தி நம்ம ஒவ்வொரு வெபினார்ல நம்ம பார்க்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வீக் மீண்டும் சந்திப்போம் ஃப்ரீ வெபினார்ல, மண்டே ஃப்ரீ வெபினார். வணக்கம், வாழ்த்துக்கள்.